தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஊடுருவல்காரர்களுக்காக Rahul Gandhi யாத்திரை நடத்தியுள்ளார் என்று Amitsha விமர்சித்துள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தல் இந்த ஆண்டு இறுதியில் நடக்க இருக்கிறது. தேர்தல் ஆணையம் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் Rahul Gandhi ஓட்டு திருட்டு என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து பீகாரில் பேரணி நடத்தினார். ராகுலின் பேரணியை மத்திய உள்துறை அமைச்சர் Amitsha கடுமையாக விமர்சித்துள்ளார். ரோத்தாஸ் நகரில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய Amitsha, ஒவ்வொரு முறையும் பொய்யான கதைகளை காங்கிரஸ் பரப்பி வருகிறது. Rahul Gandhi-ன் யாத்திரை ஓட்டு திருட்டுக்கானது அல்ல, நல்ல கல்வி, வேலைவாய்ப்பு, மின்சாரம், சாலைகளுக்கானதும் அல்ல. மாறாக வங்கதேசத்தில் இருந்து வந்த ஊடுருவல்காரர்களை பாதுகாப்பதற்காகத்தான் என்று குற்றம் சாட்டினார். உங்களில் யாராவது வாக்குகளை இழந்துள்ளீர்களா என்று கேள்வி எழுப்பிய Amitsha, ஊடுருவல்காரர்களை பாதுகாப்பதற்கான Rahul Gandhi யாத்திரை நடத்தினார் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். ஊடுருவல்காரர்களுக்கு வாக்களிப்பதற்கோ அல்லது இலவச ரேஷன் பொருட்களை பெறுவதற்கோ உரிமை இருக்கிறதா? ஊடுருவல்காரர்களுக்கு வேலைவாய்ப்புகள், வீடுகள், 5 லட்சம் ரூபாய் வரையிலான சிகிச்சை ஆகியவை கிடைக்க வேண்டுமா என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய Amitsha, இந்திய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை ஊடுருவல்காரர்களுக்கு Rahul Gandhi வழங்குகிறார் என்று குற்றம் சாட்டினார்.